உறவுகள் அனைவருக்கும் மயனின் அன்பான வணக்கங்கள். கம்மாளர் என்ற சொல் உருவான வரலாறினை இக்காணொளியில் காண்போம். கம்மாளர் என்ற சொல்லின் வேர் சொல் கம்மியர் என்பதாகும். கம்மியர் என்ற சொல்லின் வேர் சொல் கருமர் என்பதாகும். கைகளால் கருமம் செய்பவர் கருமர் என்று அழைக்கப்படுகிறார். கருமம் என்ற சொல்லின் பொருள் தொழில், செயல், வினை என்பதாகும். இங்கு நாம் தொழிலினை எடுத்துக்கொள்வோம். மூன்றும் ஒரே பொருள்தான். கர்மம் என்பது தொழிலை குறிக்கிறது. ஆக கைகளால் தொழில் செய்பவர் கருமர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்ததாக கருமம் என்ற சொல் மெய்மயங்குதல் என்ற இலக்கண விதிப்படி கம்மம் என்று ஆகிறது. ஆக கைகளால் கருமம் செய்பவர் கருமர், கைகளால் கம்மம் செய்பவர் கம்மியர். இரண்டு பொருளும் தொழில் செய்பவர் என்பதை தான் குறிக்கிறது. கைகளால் தொழில் செய்பவர் என்பதை தான் குறிக்கின்றது. மேலும் கம்மியர் என்ற சொல் கைகளால் தொழில் செய்பவர் என்றும் தொழில்நுட்ப அறிவுத்திறன் பெற்றவர்கள் என்பதையும் குறிக்கிறது. ஆக கம்மியர் என்றால் தொழில்நுட்ப அறிவுத்திறன் பெற்றவர்கள் என்று பொருளாகும். கம்மியர் என்ற சொல்லை பிற்காலத்தில் கம்மாளர் என்று அழைக்கப்படுகிறது. ஆக கம்மாளர் என்றால் தொழில்நுட்ப அறிவுத்திறன் பெற்றவர்கள், தொழில் நிபுணர்கள் என்பது பொருளாகும். கருமர் என்ற சொல் கம்மியர் என்றானது. கம்மியர் என்ற சொல் கம்மாளர் என்றானது. ஆக கம்மாளர் தொழில்நுட்ப அறிவுத்திறன் பெற்றவர்கள் என்பதாகும். சங்க காலத்தில் கம்மாளர் குடியினருக்கு வழங்கப்பட்ட வேறு சில பெயர்களையும் காணலாம். கருமர், கைவினைஞர், கண்ணூல் வினைஞர், கண்மாளர், கண்ணாளர், கம்மியர், தற்பொழுது கம்மாளர். அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் கம்மியர் என்ற பெயர் இடம்பெற்றுள்ள இலக்கிய இலக்கியத்தின் பெயரினை காணலாம். நற்றிணை, புறநானூறு, நெடுநல்வாடை, மலைபடு கடாம், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற சங்க இலக்கிய பாடல்களில் கம்மியர் என்ற பெயர் இடம்பெற்றுள்ளது.
மேலும் அறிவர், நூலறி புலவர், வித்தகர், வினைஞர் என்றும் கம்மாளர் குடியினர் சங்க காலத்தில் அழைக்கப் பெற்றுள்ளனர். உறவுகள் அனைவரும் இக்காணொளி பற்றிய தங்கள் கருத்தினை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். காணொலியை லைக் செய்யுங்கள். காணொலியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் மயன்.